இதுக்கு ஒரு முடிவே இல்லையாப்பா அப்படின்ற விதத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. State Bank of India versus Supreme Court. ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட புரியுற மாதிரி தான் உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு தராங்க. என்ன தீர்ப்பு? இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நிதியை கொடுப்பதற்கு பாஜக அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வருது, தேர்தல் பத்திரம் அப்படின்னு. அந்த பத்திரத்தை யாரு ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பேங்க்ல போய் அந்த பத்திரத்தை வாங்கி அந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு கொடுத்துடலாம். யாரு கொடுத்தாங்க அப்படின்ற விவரத்தை ஆடிட்டிங்ல நாம சொல்ல தேவையில்லை. இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு போது நீதிமன்றம் தெளிவாக ஒரு தீர்ப்பு தராங்க. எப்பா, யார் யார் எவ்வளோ காசுக்கு பாண்டு வாங்கியிருக்காங்க, வாங்கினதை எந்தெந்த கட்சிக்கு கொடுத்துருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸை கொண்டு வந்து ஒப்படைங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதை சட்டமே தெரியாத ஒரு சாமானியனுக்கும் தெரியும் நீதிமன்றம் என்ன கேட்குது அப்படின்னு. ஆனால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி ஒரு சிறு பிள்ளை போல நம்மக்கிட்ட வீட்டில் குழந்தைங்க கிட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்க சொன்னால் மளிகை கடைக்கு போய் டீ தூள் வாங்கிட்டு வா அப்படின்னா இங்கேருந்து நேராக மளிகை கடைக்கு போயிட்டு திருப்பி வந்து டீ தூள் வாங்க சொன்னீங்க, என்ன கம்பெனி, அஞ்சு ரூபாய்தா பத்து ரூபாய்தா, ஒன்று வாங்கவா நாலு வாங்கவா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேள்வியாக கேட்குங்களே சிறு குழந்தைகள். அதுபோல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் இதை மட்டும் தானே கொடுக்க சொன்னீங்க, ஓ இதையும் சேர்த்து கொடுக்க சொன்னீங்களா, இதுதான் எங்கள் கிட்ட இருக்குது, நாலு மாதம் ஆகும், அப்புறம் கோர்ட்டு நாளைக்கு கொடுங்கன்னா நாளைக்கு கொடுக்கறது, அப்புறம் கொடுத்ததில் பாதி டீட்டெயில்ஸை கொடுக்கறது, மீதி எங்கே பணம், ஓ அதை நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி வேணுமென்றே யாரோ ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட்டோட நேரத்தையும் வீணடிச்சு இந்த வழக்கை இழுத்துக்கிட்டே வந்து இவ்வளோ தூரம் விட்டுருக்காங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியுது. இந்த வழக்கில் நேற்று ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் BJP இந்த சட்டத்தை கொண்டு வராங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டி இதை எதிர்த்து வழக்கு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அது என்ன கொடுக்குதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது இந்த வழக்கு போடப்பட்ட உடனேயே இந்த சட்டம் வந்தோடனே இந்த வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு போடப்பட்ட அந்த கேப் இருக்குல்ல, ஒரு வருடம் சட்டம் வந்ததிலிருந்து வழக்கு போடப்பட்ட வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு வருடம் யார் யார் எவ்வளவு தேர்தல் நிதியாக வாங்கியிருக்கீங்களோ அந்த கட்சிங்கள்லாம் அதை நீங்கள் ஒரு சீலிடப்பட்ட கவரில் தேர்தல் ஆணையத்துக்கு தகவலாக ஒப்படைச்சிடணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பன்னெண்டு. அதன் பிறகு இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க கொடுத்த சட்டம் பிப்ரவரி மாதம் கொடுத்த ஆர்டர் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பன்னெண்டுலேருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் எந்தெந்த கட்சி எவ்வளவு நிதியை பெற்றிருக்காங்க, யார்கிட்ட இருந்து பெற்றிருக்காங்க அப்படின்ற தகவலை எங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஆர்டர் போட்டாங்க. இப்போ போட்ட ஆர்டரின் அடிப்படையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு நிதி எந்தெந்த கட்சிக்கு போயிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸை கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த பாண்டில் ஒரு யூபிஐ நம்பர் இருக்கும். நம்மலாம் வந்து கூகுள் பே காசு அனுப்பும்போது உங்கள் யூபிஐ நம்பர் கொடுங்க அப்படின்வாங்கல்ல, அதாவது ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட ஐடி நம்பர், அந்த டிரான்சாக்ஷனுக்கும் இன்னொருடைய டிரான்சாக்ஷனுக்கும் இடையில வந்து ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா அதற்கான ஒரு ஐடி. இந்த தேர்தல் பாண்டு பத்திரத்தில் அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட ஐடி இருக்கும் அந்த பத்திரத்துக்குன்னு சொல்லி. அதை நம்ம வெறும் கண்களால் பார்த்தா அந்த பத்திரத்தில் தெரியாது. யூவி லைட் அந்த ப்ளூ கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லைட் வெளிச்சத்தில் பார்த்தா மட்டும் அந்த நம்பர் தெரியும். அப்படி இந்த பாண்டு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை எஸ்பிஐ வங்கி கொடுக்காம மறைச்சிட்டாங்க. நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த வழக்கில் நேர்மையாக நடக்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லையா? அனைத்து தகவல்களையும் நாங்கள் கொடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி சிறுபிள்ளைத்தனமாக இதையும் அதையும் மாற்றி மாற்றி மறைக்கிறீங்களே, நீங்கள் நேர்மையாக நடந்துக்குவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாகவே பேசுகிறாரு. இந்த வழக்கு நடக்கும்போது மத்திய அரசின் சார்பாக ஆஜராகக்கூடிய திரு சுஷல் மேத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட ஒரு பாஜகவுக்கான வழக்கறிஞர் மாதிரியே நீதிமன்றத்தில் வாதாடுறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் கூட்டமைப்புக்காக ஒரு வழக்கறிஞர்கள் சங்கம் ஆஜராகிறாங்க. நாங்களும் இந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்ந்துக்கிறோன்னு அவங்கள வந்து நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறாரு. இல்லை உங்களுக்கு இப்போ இதெல்லாம் கிடையாது, நீங்கள் போங்க அப்படின்னு. இந்த தேர்தல் பத்திரங்கள் வழக்கில் எஸ்சிபிஏ தலைவர் ஆதிஷ் அகர்வாலா மற்றும் வழக்கறிஞர் மேத்யூஸ் நெடும்பாரு ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இன்னைக்கு கடுமையாக சாடுறாங்க. ஏன்னா இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார் கவுன்சில் தலைவர், இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதிக்கு லெட்டர் எழுதுனது இந்த பாண்டு பேப்பர் விவகாரத்தை வந்து நிறுத்துறதுக்கு. நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பார் கவுன்சில் தலைவர் தான், எனக்கு புரியுது. ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் இப்படிலாம் இங்கே வந்து எந்தவித முன் அனுமதியும் பெறாமல் முறையாக மனு தாக்கல் பண்ணாமல் கத்தக்கூடாது. இதையும் தாண்டி நீங்கள் சத்தம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொல்லி சந்திரசூட் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக எச்சரிக்கிறாரு. எச்சரிச்சுட்டு கடைசி அவர் என்ன சொல்றாருன்னா, இது எங்களுடைய இறுதி உத்தரவு, தேர்தல் பத்திரங்கள் சார்ந்த அனைத்து விவரங்களையும் வெளியிடணும் என்பதை நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறோம், நாங்கள் அதை தான் விரும்புகிறோம். ஒவ்வொரு பத்திரத்திலையும் இருக்கிற தனி அடையாள எண்ணை கட்டாயமாக வெளியிட வேண்டும். மறைக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் எஸ்பிஐ வெளியிட வேண்டும். சீரியல் எண்கள், ஆல்பா நியூமரிக் எண்கள், தேர்தல் பத்திரம் தொடர்பான அத்தனை விவரங்களையும் வெளியிட வேண்டும். அதுவும் வரும் வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் இந்த விவரங்களை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி வெளியிட வேண்டும் என்று காட்டமாக நீதிபதி சந்திரசூட் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதையெல்லாம் நீங்க வெளியிட்டுட்டு நீதிமன்றத்தில் வந்து ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யணும். அதாவது எங்ககிட்ட தேர்தல் பத்திரம் தொடர்பாக வேற எந்த தகவலும் இல்லை, எங்ககிட்ட இருந்த அத்தனை தகவல்களையும் நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிபதி சந்திரசூட் அவர்கள் ஒரு காட்டமான தீர்ப்பையே இன்னைக்கு கொடுத்திருக்காரு. இந்த தேர்தல் பத்திரங்கள் சம்பந்தமான தகவலை வெளியிடுறதுல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஜெனரல் மேனேஜருக்கு, சேர்மனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரும் கிடையாது, அவர் ஒரு அரசாங்க ஊழியர். ஆனால் யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து இந்த தகவல் பொதுவெளிக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க, அதை தாமதப்படுத்துறாங்க. அது யாரா இருக்கும் எவரா இருக்கும்ன்றதை உங்களுடைய யூகத்துக்கே நாங்கள் விட்டுறோம். சரி, இப்போ இந்த தேர்தல் பத்திரங்களில் நமக்கு அரசாங்கம் வெளியிடுவதாக சொல்லக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பன்னெண்டுலேருந்து இப்போதைக்கு உள்ளது தான். இதை தாண்டி இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது போன தடவை பொது தேர்தல் நடந்துச்சுங்க இல்லையா, மோடி இரண்டாவது முறையாக பிரதமராக வந்தார் இல்லையா, அந்த காலகட்டத்தில் நடந்த தேர்தலில் இதே மாதிரி தேர்தல் பத்திரங்கள் விற்கப்பட்டிருக்கு. அந்த டயத்தில் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் கிட்ட தேர்தல் நிதி பாஜகவுக்கு வந்திருக்கு. அது சம்பந்தமான தகவல் இன்னும் வரல, அதையும் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொல்லும்போது நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நாங்கள் அதுக்கு ஒரு உத்தரவு போட்டோம்னா இந்த உத்தரவு செல்லாததாகி மறுபடியும் இந்த வழக்கு நீடிச்சிரும், அதனால் அது அப்படியே இருக்கட்டும், தற்போது நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய உத்தரவை எஸ்பிஐ முதல்ல நிறைவேற்றட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து ஐநூறு கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு விவகாரம் ஓடிச்சு இல்லைங்களா. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ள வாங்கின நிதியை ஒரு சீலிடப்பட்ட கவரில் போட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல உச்சநீதிமன்றம். அந்த தீர்ப்பை மதித்து திமுக, ஆம் ஆத்மி மற்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திட்ட போய் எங்களுடைய தகவலை ஒப்படைச்சிட்டாங்க. இந்த தீர்ப்பை மதிக்காமல் இந்த தீர்ப்பை ஒபே பண்ணி கரெக்டாக போய் டீட்டெயில்ஸை கொடுக்காத ஒரே கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊழலை ஒழிப்பதாக சொல்லிக்கொண்டு மார்த்தட்டி கொண்டும் இருக்கக்கூடிய பாஜக மட்டுமே இந்த தகவலை கொடுக்கல. அவங்க அதற்கு கொடுத்த விளக்கம் என்னன்னா, தேர்தல் பாண்ட் பத்திரங்களை யாரோ ஒருத்தவங்க வந்து எங்களுடைய அலுவலகத்தில் வச்சுட்டு ஆஃபீஸில் வச்சுட்டு போயிட்டாங்க, யாருன்னு எங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான விளக்கத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ யார் ஊழலை ஒழிக்க வந்தவர்கள், யாரை காப்பாற்றுவதற்காக எஸ்பிஐ இவ்வளவு மெனக்கெடுது, யாரை காப்பாற்றுவதற்காக தொழிலதிபர்கள் கூட்டமைப்பு, நிறுவனங்கள் கூட்டமைப்பு நீதிமன்றத்துக்கு வருது, யாரை காப்பாற்றுவதற்காக பார் கவுன்சில் தலைவர் பதறுகிறார் அப்படின்றது எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரியும். இது முழு சோத்துல பூசணிக்காயை மறைக்கிற விவகாரம் கிடையாது. இது இலையில போட்ட சோத்துக்குள்ள இமயமலையே மறைக்கணும்னு நினைக்கிற கதை. ஸோ இந்தியாவினுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் மக்களுக்கு நீதியை வாங்கி கொடுக்கும் என்ற நம்பிக்கையில நாம பொறுமையாக காத்திருப்போம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்க இந்த தேர்தல் பத்திரங்கள் சம்பந்தமான மேற்பட்ட தகவலுக்காக. நன்றி.